ஓம் ஆதிமா சிவசக்தி போற்றி ஓம். ஓம் நமோ நாராயணாய. அனைவருக்கும் வணக்கம்ங்க. உங்கள் அனைவரையும் இந்த இருநூற்றி ஐம்பத்தி ஏழாவது சிறப்பு பதிவு நரி பரி பரி நரி பிட்டுக்கு மண் சுமந்த கதை, மாணிக்கவாசகரை காக்க மூன்று திருவிளையாடல்கள் புரிந்த சிவன் சொக்கேசர் என்னும் சிறப்பு பதிவில் சந்திப்பதில் மிக்க மகிழ்வடைகிறேன். நான் சித்தர் கீதா, மதுரையில் இருக்கிறேன். நான் பதினேழு ஆண்டுகளாக அம்மன் ஆதிமா சக்தி மற்றும் ஆதிசிவன் மூலமாக சைக்கிக் ரேக்கி எனப்படும் உயரக ரேக்கி சிகிச்சையை செய்து வருகிறேன். செய்வது அனைத்தும் அம்மன் தான், சித்தர் என்று கூறப்படுவதும் அவர்கள்தான். நான் அவர்களின் கருவியாவேன். எவ்வாறு செய்து வருகிறேன் என்பதை அறிமுக விளக்கம் என்ற குறு வீடியோ மற்றும் ஆரம்பகால பதிவுகளில் நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். சகோதரர் Thiru BK Saravanakumar அவர்கள் சேனலில் என்னுடன் நிகழ்த்திய நேர்காணலிலும் இவை குறித்து கூறியுள்ளேன். அதன் லிங்கானது டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. தேவைப்படுபவர்கள் அதனையும் பார்த்து தெரிந்து கொள்ளலாம்.
குமுதம் பக்தி மற்றும் ஆன்மீகம் இதழ்களில் குணப்படுத்திய வியாதிகள் மற்றும் சைக்கிக் ரேக்கி பற்றிய விவரங்கள் விளம்பரங்களில் தொடர்ந்து வந்து கொண்டுள்ளன.
இப்போது நாம் பதிவுக்குள் செல்வோம். திருவிளையாடல் என்பது இறைவனே மனிதர்கள் நலனுக்காக பூமிக்கு வந்து விளையாட்டுத்தனமாக சிவ லீலைகள் செய்து தான் தன்னை நம்பியவர்களையும் அண்டி வந்த பக்தர்களையும் ஏன் பறவை உயிரினங்களையும் கூட காப்பவர் என்பது புரிவதற்காக நடத்தியவை ஆகும். சிவனை பற்றி குறிப்பிடும்போது தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி என்று குறிப்பிடுவதை நீங்கள் அனைவரும் கேள்விப்பட்டு இருப்பீர்கள். ஏனென்றால் அவர் தென்பகுதி பாண்டிய நாடாகிய தற்சமயம் மதுரை மற்றும் அதனை ஒட்டி அமைந்த பகுதிகளை அன்னை மீனாட்சியுடன் சுந்தரேசராக அரசாட்சி செய்தார் என்பதால் தான். அதனால் நீதியை தன் அரசாட்சிக்கு பின்னும் நிலைநாட்ட அறுபத்தி நான்கு திருவிளையாடல்கள் இங்குதான் புரிந்து உள்ளார். அதில் மூன்று சைவ சமய குரவரில் ஒருவரும் பாண்டி நாட்டைச் சேர்ந்தவரும் ஆன திருவாசகம் இயற்றிய மாணிக்க வாசகரை காப்பதற்காகவே எடுக்கப்பட்டன ஆகும். மாணிக்கவாசகரின் பெருமை அளவிடுவதற்கு அரியது. நந்தியம்பெருமானின் அவதாரமான அவருக்கு மட்டுமே திருப்பெருந்துறை என்று முன்னும் திரு ஆவுடையார் கோவில் என்று தற்சமயமும் அவர் கட்டிய திருக்கோவிலில் உற்சவராக எழுந்தருளி அருள்பாலிக்கும் மகிமை உள்ளது. ஆக இப்பதிவை பார்ப்பதற்கு முன்னர் மன உடல் வாதம் நீக்கும் திருவாதவூர் திருமறைநாதர், மாணிக்கவாசகர் அவதார தல மகிமை பதிவு இருநூற்றி ஐம்பத்தி நான்கு. அடுத்து மாணிக்கவாசகர் கட்டிய திரு ஆவுடையார் கோவில், திருப்பெருந்துறை, குதிரை வியாபாரி சிவன், மிஸ்ட்ரீஸ் ரிசால்வ்டு பதிவு இருநூற்றி ஐம்பத்தி ஆறு. இவற்றில் நீங்கள் பார்த்துவிட்டு இதற்கு வருவது புரிந்துணர்வை அதிகரிக்கும். இப்போது கதைக்கு நாம் வருவோம். மாணிக்கவாசகர் பாண்டி நாட்டின் தலைநகர் மதுரையில் தென்னவன் பிரம்மராயன் என்ற பட்டப்பெயருடன் மந்திரி பதவி ஏற்று பாண்டிய மன்னன் அரிமர்த்தன பாண்டியனுக்கு சிறப்பாக சேவை செய்து வரும்போது பாண்டிய நாட்டின் எல்லையான கிழக்கு கடற்கரையில் நல்ல உயர்ந்த ரக அரேபிய போர்க்குதிரைகள் வாணிகத்துக்காக வந்திருப்பதை அறிந்த பாண்டிய மன்னன் மந்திரி தென்னவன் பிரம்மராயரிடம் தேவையான பொன்னும் பொருளும் கொடுத்து அவற்றை வாங்கி வருமாறு அனுப்பினான். ஆனால் திருப்பெருந்துறையில் ஞான தீட்சையை குருந்த மரத்தடியில் அமர்ந்திருந்த குருவான சிவனிடம் நேரடியாக பெற்ற பின் பிறப்பில் திருவாத ஊரார் என்னும் திருநாமம் கொண்ட மந்திரியார் மணிமணியாக பாடல்களை உருவாக்கி திருவாசகம் எழுதியதால் மாணிக்கவாசகர் என்ற திருநாமம் கொண்டு இறைச்சேவை அங்கே செய்து வந்தார். தான் கொண்டு வந்த செல்வம் அனைத்தையும் திருப்பெருந்துறை ஆவுடையார் கோவில் கட்ட செலவழித்தும் விட்டார். இறை விருப்பத்தின்படி தனக்கு அருவமாக ஆவுடை இல்லாமல் பீடம் மட்டும் கட்டி உலகிற்கு பல ரகசியங்களை புரிய வைத்த மாணிக்க வாசகரை விவரங்கள் திருப்பெருந்துறை பதிவில் காணுங்கள். காப்பது இறைவனின் கடமையாகிறது. ஆகவே அவர் குதிரை வியாபாரியாக வந்து நிகழ்த்திய நகைச்சுவை ததும்பும் திருவிளையாடல்கள் மூன்றினைத்தான் நாம் இப்போது காண இருக்கிறோம். மாணிக்கவாசகர் செய்தன யாவும் அறிந்த அரிமர்த்தன பாண்டியன் அவர் மேல் கடும் கோபம் கொண்டான். அவர் மீது பாண்டிய அரசாங்க பணத்தை கொள்ளையடித்தது, ராஜ்யத்துக்கு எதிரான மோசடி என்று பல குற்றங்கள் சாற்றப்பட்டன. சிறையில் அடைக்கப்பட அவருக்கு முதுகில் பாறாங்கல்லை ஏற்றி நடக்க வைத்தல், வெற்றுக்காலால் வைகை ஆற்று சுடுமணலில் நிற்றல் என பல கொடிய தண்டனைகள் வழங்கப்பட்டன. மாணிக்க வாசகரோ, நீ மதுரை செல், மேற்கொண்டு ஆவன நான் பார்த்து கொள்கிறேன் என்று சிவன் திருப்பெருந்துறையில் தன் கனவில் கூறியதை கேட்டு நம்பி வந்தவர். தன் பக்தர்களை இறைவன் சோதிப்பதே அவர்கள் சாதனைகளை உலகிற்கு வெளிக்கொணருவதற்குதானே. அழகிய மிடுக்கான சகல அம்சங்களும் நிறைந்த பஞ்ச கல்யாணி குதிரையில் இறைவன் குதிரை வீரராக மதுரையம்பதிக்கு புறப்பட்டார்.
தாவும் பரியில் கம்பீரமாக சிவன் அமர்ந்து அக்குதிரையில் வரும் அழகை திரு ஆவுடையார் கோவில் சிற்பம் அழகாக காட்டுகிறது. குதிரைகளில் சிறந்த பஞ்சகல்யாணி குதிரைக்கு அதன் நான்கு கால்களிலும் கணுக்காலிலும் வெண்மை நிறம் இருக்கும். நெற்றியிலும் பொட்டு வைத்தாற்போல் வெள்ளை நிறம் இருக்கும். மேற்சொன்ன ஐந்து அம்சங்களும் கொண்ட குதிரையில் வீரனாக அமர்ந்து புறப்பட்டார் இறைவன். தன் சிவகணங்களின் தலைவரான நந்தியம்பெருமானை அழைத்து, மாணிக்கவாசகர் துன்பம் நீக்க நீயும் பூதகணங்களும் காட்டில் உள்ள நரிகளை பரிகளாக்கி குதிரை வீரர்களாக மதுரை நோக்கி செல்லுங்கள். மதுரைக்கு அருகில் வந்ததும் யாம் தலைமை பொறுப்பு ஏற்று உங்களுடன் புறப்படுவோம் என்று கூறினார். அரேபிய குதிரைகள் மதுரையை நோக்கி வருவதை அறிந்த அரிமர்த்தன பாண்டியன் மாணிக்கவாசகரை சிறையில் இருந்து விடுவித்து பரிசுகள் பல வழங்கினான். குதிரைகள் வந்தது கண்டு மக்கள் ஆரவாரம் செய்து மகிழ்ந்தனர். பாண்டியன் கண்களுக்கோ அவை தென்படவே இல்லை. இதில் ஏதோ சூது இருக்கிறது என்று சந்தேகித்த பாண்டியனிடம் ஒற்றர்கள் குதிரைகள் ஆயிரக்கணக்கில் குதிரை கொட்டிலை வந்தடைந்ததாக கூறி குதிரை வீரர்களின் தலைவர் இவர் என்று அங்கு வந்த சிவபெருமானை சுட்டி காட்டினர். அவரது திவ்ய சுரூபத்தில் மதிமயங்கிய பாண்டியன் அவருக்கு ஒரு வெண்துண்டினை பரிசாக அளித்தான். அதை தன் தலையில் கட்டிக்கொண்ட குதிரை வீரர், அரசே, இதோ என் குதிரையையும் தங்களிடம் தந்தேன். இனி குதிரைகள் குறித்து பிரச்சனைகள் செய்யக்கூடாது. இதுவே குதிரை பரிமாற்றத்தில் உள்ள வழக்கம் என்று நிபந்தனைகளை கூற மன்னனும் ஆமோதித்து மாணிக்கவாசகரை விடுவித்து பரிசு பொருட்களும் அதிகம் தந்தான். குதிரை வீரர்கள் அனைவரும் தலைவருடன் திரும்பி சென்றனர். இதுவே திருவிளையாடல் புராணத்தில் ஆலவாய் காண்டத்தில் ஐம்பத்தி ஒன்பதாவது படலமான நரியை பரியாக்கிய படலம் ஆகும். அடுத்து அறுபதாவது படலமான பரியை நரியாக்கிய படலத்தை நாம் காண்போம். அன்றிரவு சூரியன் மறைந்து பகல் முடிந்து இரவின் அடையாளமாக சந்திரன் தோன்றியது. நடு இரவில் இறைவனின் திருவருளால் குதிரைகளாக மாறிய நரிகள் எல்லாம் தங்கள் பழைய வடிவத்தை அடைந்தன. காட்டில் சுதந்திரமாக திரிந்த அவை குதிரை கொட்டகையில் தங்களை அடைத்து வைத்திருந்தது கண்டு எரிச்சலுடன் ஊ என்று ஊளையிட்டன. குதிரை லாயத்தில் ஏற்கனவே இருந்த பழைய குதிரைகளை கடித்து குதறின. இதனால் குதிரைகள் வலி தாங்காமல் அலறி சாய்ந்தன. இதனால் உண்டான பேரெரிச்சலை கேட்டு திகைத்த பணியாளர்கள் மன்னரிடம் ஓடோடி சென்று அங்கு நடந்தவற்றை கூற, அச்சமயத்தில் நரிகள் அனைத்தும் ஆத்திரத்தில் ஊளையிட்ட வண்ணம் காட்டை நோக்கி ஓடி மறைந்தன.
நடந்தது அறிந்து அடங்காத கோபம் கொண்ட மன்னன் அரிமர்த்தன பாண்டியன், இவை அனைத்தும் இந்த கொடியவன் திருவாத ஊரரின் மாயச் செயலே, இவனை உடனே கைது செய்து தக்க தண்டனை அளித்து அரச பணத்தை மீட்டெடுங்கள் என்று காவலருக்கு ஆணையிட்டான். தண்டல்காரர்கள் மாணிக்க வாசகரின் கை மற்றும் கால்களில் பாறாங்கற்களை ஏற்றி வைத்து நண்பகலில் வைகை ஆற்றின் சுடுமணலில் படுக்க வைத்து சூடு தாங்காமல், இறைவா, இது என்ன சோதனை, என்னை காப்பாற்றுங்கள் என்று மாணிக்க வாசகரை அலறி துடிதுடிக்க வைத்தனர். அது கண்டு மனமுருகிய இறைவன் திருவருளால் வறண்டிருந்த வைகை ஆற்றில் திடீரென தண்ணீர் பெருக்கெடுத்து வர ஆரம்பித்தது. மழையே இல்லாத சமயம் இவ்வாறு வருவதைக் கண்டு திகைத்த மக்கள் அது வெள்ளமாக மாறியது கண்டு அதிர்ந்தனர். இது அறுபத்தி மூன்றாவது பிட்டுக்கு மண் சுமந்த திருவிளையாடல் படலம் ஆகும். மாணிக்கவாசகர் இருந்த இடம் மட்டும் குளிர்விக்கும் நீராக ஓடை போல் ஓடிய வைகை ஆறு மற்ற இடங்களில் வெள்ளமாக மாறி வைகை ஆற்றின் கரைகளை உடைத்தது. அது கண்டு அதிர்ந்த மன்னன் உடனே வீட்டுக்கு ஓர் ஆள் வீதம் சென்று கரையை அடைக்க ஆணையிட்டான். அது கேட்டு பிட்டு விற்று பிழைத்து வரும் வந்தியம்மை என்ற பாட்டி பதறினாள். வயது முதிர்வு காரணமாக தன்னால் ஆணையை நிறைவேற்ற இயலாதே தவிர கூலிக்கு ஆள் வைத்து வேலை பார்க்க வைக்கவும் வசதி இல்லையே என்று ஆலவாய் சொக்கநாதரை பிரார்த்தித்து வழியறியாது நின்றாள். அப்போது எங்கிருந்தோ கையில் மண்வெட்டியுடனும் தலையில் பிரம்பு கூடையுடனும் வந்தான் ஓர் அழகிய கம்பீரமான இளைஞன். பாட்டியிடம் வந்த அவன், அம்மா, நீங்கள் வருந்த வேண்டாம், நீங்கள் எனக்கு பிட்டு உணவாக இடுங்கள், நான் உங்கள் கணக்குக்கு வேலை பார்க்கிறேன் என்று கூற பாட்டியும் மகிழ்வுடன் அன்புடன் அவனை அமர வைத்து பிட்டு பரிமாறினாள். அதன்பின் அவ்வாறு வந்த சொக்கநாத பெருமான் மண்வெட்டியில் வரப்பு மணலை எடுத்து கீழே கொட்டியும் பின் கொட்டிய மண்ணை ஆற்றில் போடுவதுமாக விளையாடினார். ஆற்றில் நீந்தி குளித்தார். பின் எந்த வேலையும் செய்யாமல் அயர்ந்து தூங்கினார். இது குறித்து காவலர்கள் அங்கு பணி வேலைகளை பார்வையிட வந்த மன்னனிடம் முறையிட கோபம் கொண்ட அவன் மரத்தடியில் உறங்கிக் கொண்டிருந்த இறைவனை கையிலிருந்த வெள்ளிப்பிரம்பால் சுளீரென அடித்தான். அந்த அடி அதே வேகத்தில் அரசன் முதுகிலும் உலகில் உள்ள அனைத்து உயிர்கள் தேவர்கள் முதுகிலும் பட அவர்கள் ஆ என அலறி துடிதுடித்தனர். கூலியாளும் தன் கூடையிலிருந்த மண்ணை வரப்பில் கொட்டி மறைந்துவிட உடைந்த கரையும் சீரானது. வானத்தில் அசரீரி சொக்கநாதரான நான் நடத்திய இந்த லீலை மாணிக்க வாசகருக்காகவே. இதோ என்னை நம்பி வந்த வந்தியம்மையும் பறக்கும் தேரேறி சொர்க்கம் செல்கிறாள். என்னை நம்பி என் ஆணைப்படி எனக்கு திருப்பணி செய்த என் தொண்டரை நான் என்றும் கைவிட மாட்டேன் என்று கூற பதைபதைத்த மன்னனும் ஓடோடி சென்று மாணிக்கவாசகரின் காலில் விழுந்து வணங்கி மன்னிப்பு வேண்டினான். மாணிக்கவாசகரும் தன்னை பணியிலிருந்து விடுவித்து இறைத்தொண்டு புரிய அனுமதிக்குமாறு கேட்க அரசனும் அவ்வாறே செய்தான். மாணிக்கவாசகரும் துறவரம் பூண்டு தன் இனிய நற்பணிகளை துவங்கினார். மாணிக்கவாசகர் பிறந்த ஊரான திருவாத ஊரில் திருமறை நாதராக வந்து அவரை தன் பாதச் சிலம்பொலி காட்டி பின் திருப்பெருந்துறையில் ஆட்கொண்ட சிவன் அதன் பின் தில்லையில் அவரை மீதி மூன்று சைவ சமய குரவர்களை விட குறுகலான வழியில் ஏற்றுக்கொண்டு தன்னுள் இணைத்த விவரங்களை பிரிதொரு பதிவில் நாம் பார்ப்போம். இப்போது திருவாத ஊரில் திருமறைநாதர் கோவில் மாணிக்கவாசகர் சன்னதியில் அவர் தனக்காக இறைவன் பிட்டுக்கு மண் சுமந்த விந்தையை திருவாசகத்தில் போற்றி பாடியுள்ள பாடலை பார்த்துவிட்டு இப்பதிவை நாம் நிறைவு செய்வோம். பண் சுமந்த பாடற்பரிசு படைத்தருளும் பெண் சுமந்த பாகத்தன் பெம்மான் பெருந்துறையான் விண் சுமந்த கீர்த்திவியன் மண்டலத்தீசன் கண் சுமந்த நெற்றிக் கடவுள் கலிமதுரை மண் சுமந்து கூலி கொண்டு அக்கோலால் மொத்துண்டு புன் சுமந்த பொன்மேனி பாடுதுங்கான் அம்மானாய். நெற்றிக்கண் கடவுள் சிவன் உமையொரு பாகன் விண்ணளவு கீர்த்தி உடையவன் ஏழை புலவர் தருமிக்கு பொற்கிளி அளித்து பாடல் பரிசு பெற வைத்தவன் திருப்பெருந்துறையில் வாசம் செய்பவன் எனக்காக கூலிக்கு மண் சுமந்து கோலால் அதாவது பிரம்பால் அடிவாங்கி புண்பட்ட பொன்மேனி பெற்றதை நான் மனம் நெகிழ்ந்து பாடுவதை கேளுங்கள் என்னும் மாணிக்க வாசகருக்கு மட்டுமல்ல, மதுரை வீரன் என்ற திரைப்படத்தில் வரும் பாடலில் நரிதனை பரியாக்கி பரிதனை நரியாக்கி நாரைக்கு முக்தி கொடுத்து உயர் நால்வேத பொருள் சொல்லி நாகத்தையும் வதைத்து நக்கீரருக்கு உபதேசித்து வரகுண பாண்டியருக்கு சிவலோகம் காட்டி வலை வீசி மீன் பிடித்து வாய்த்திரவாத கல்யாணைக்கு கரும்பூட்டி வைரவளை ரத்னவளை முத்துவளை விற்ற விளையாடல் காணீரோ என பல திருவிளையாடல்கள் புரிந்து தற்சமயம் அறுபத்தி ஐந்தாவது திருவிளையாடலாக பாதாள லோகத்தை திறந்து ஒரு பெண்மணியை வாட்டி வதைத்த அசுர ஜந்துவை அதனுள் அனுப்பிய விந்தையை அறுபத்தி ஐந்தாவது தென்பாண்டி நாட்டானின் திருவிளையாடல் சிவலீலை சிக்ஸ்டி ஃபிஃப்த் திருவிளையாடல் ஆஃப் சோமசுந்தரர் பதிவு இருநூற்றி முப்பத்தி எட்டில் கண்டு மகிழுங்கள். ஜெகம் புகழும் அன்னை மீனாட்சியின் திருவடிகள் போற்றி. அவர்தம் அருந்தவ துணைவர் சொக்கேசர் சோமசுந்தரர் ஆலவாய் அண்ணலின் திருவடிகள் போற்றி போற்றி. இப்பதிவை இத்துடன் நாம் நிறைவு செய்து கொள்வோம். சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் அவசியம் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். மேலும் கேஸ் விஷயமாக என்னை சந்திக்க விரும்புபவர்கள் கீழே வரும் தொலைபேசி எண் zero four five two four two zero eight five one nine என்ற தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். லைக்கும் போட்டு உற்சாகப்படுத்தலாம். கமெண்ட்ஸிலும் தங்கள் கருத்தினை தெரிவிக்கலாம். இதுவரை பொறுமையாக பார்த்த உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். வணக்கம்.